ஹே கைஸ், கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை வட்டம் பெல்லாதி அப்படிங்கிற கிராமத்தில் கரியமாரியம்மன் கோயிலில் ஐநூறு வருடங்கள் பழமையான விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தை சார்ந்த ஒரு நடுக்கல் வந்து இருக்குதுங்க. இந்த நடுக்கல் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம சேர சோழ பாண்டிய காலத்திலிருந்து நடைமுறையில் இருந்த ஒரு விஷயம்தான். இது வந்து எதுக்கு வைப்பாங்கன்னா, போரில் வந்து வீர மரணம் அடைஞ்சவங்களுக்கும் புலியை எதிர்த்து போரிட்டு இறந்தவங்களுக்கும் இந்த நடுக்கல் அப்படிங்கிறது ஒன்று வந்து வைப்பாங்க. இந்த நடுக்கல் அப்படிங்கிறது நிறைய வகைப்படுங்க. உதாரணத்துக்கு வீரக்கல்னு சொல்லுவாங்க, புலிக்குத்தி பட்டான்கள்னு சொல்லுவாங்க, பன்றி குத்தி பட்டான்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய வகைப்படுங்க. இப்போ இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல் வந்து புலிக்குத்தி நடுக்கல் அப்படிங்கிற ஒரு கல் தாங்க இருக்குது. ஸோ இதை தாங்க நான் சொல்லிட்டு இருந்த அந்த புலிக்குத்தி நடுக்கல். இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த புலியோட சிற்பம் வந்து இருக்குதுங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே அந்த வீரரோட சிற்பம் வந்து இருக்குது. அதில் வந்து அந்த வீரர் ரைட் சைடு கையில் ஒரு கத்தியை வச்சு அந்த புலியோட நெஞ்சு பகுதியில் குத்துற மாதிரி இந்த கல் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வீரரோட லெஃப்ட் சைடு கையை அந்த புலி வந்து கடிக்கிற மாதிரி இந்த ஒரு சிற்பம் வந்து இருந்திருக்கு. பட் இங்கே வந்து அதோட பாதி சிற்பம் மட்டும்தாங்க கிடச்சிருக்கு. அது போக கீழேயே வந்து எதற்காக இந்த கல் வந்து வைக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு உண்டான கல்வெட்டுகளும் பதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பெல்லாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய நடுக்கல் இதுதாங்க. இது மாதிரியான நடுக்கல் உங்கள் ஏரியாவில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.